வணக்கம் நண்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வசிய கட்டு முறிகிறது. வசிய கட்டு நீங்கள் அப்படின்னு ஓலைச்சுவடி. வசிய கட்டு அப்படின்னா நம்ம உள்ள மருந்து இருக்குமோ, அவங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம பேச்சை கேட்குறதில்ல, அவங்க வயிற்றுல மருந்து இருக்கும் அப்படி இப்படின்னு பல கற்பனைகள் இருக்கும் நமக்குள்ளே. சரி, அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அதை முறியடிக்கிறதுக்கு போய் இந்த மருந்து ஊதி எடுக்கிறேன்லாம் சொல்லுவாங்க. நான் அதிகபட்சமாக அதுக்கு உடன்படுறதில்ல. அது ஏன்னா ஒருத்தர் வாய்க்குள்ளேருந்து இன்னொருத்தர் வாய் மாற்றும் போது அது க்ளீன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. அவங்களுக்கு உண்டான வியாதியே நமக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் அதை செய்யாதீங்க. உங்களுக்கு வசியக்கட்டு, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி இருக்குது, உடல் ரீதியாக அவங்க ரொம்ப பாதிச்சிருக்காங்க, எந்த மருந்து எடுத்து எதுவும் பண்ணல, ஆகலை, ஆனால் ஒரு மாதிரியே இருக்காங்க, வசியத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, பில்லி சூனிய ஏவலில் இருந்து ரொம்ப நோஞ்சானா இருக்காங்க அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடில் பண்ணுங்கள். இதெல்லாம் கை கண்ட முறை தான், இது அற்புதமாக வேலை செய்யும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை செடி தனியாக இருக்கக்கூடிய பிரண்டை செடி இல்லைன்னா எடுத்துக்கொண்டு கொண்டு தான் வளங்க, தவறில்லை. தனியாக இருக்கக்கூடிய பிரண்டை செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி பிறகு அதை எடுத்துகிட்டு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்ணும். பிரண்டையை துவையல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா, இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வசியக்கட்டு முறிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான ஆதரவு கொடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் ஒரு நல்ல இது பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் தரலாம். பைரவாசரணம்.